கோபத்தை வந்து நாம் ஒரு ஆளுமை திறனாக நினைக்கிறோம், லீடர்ஷிப் பவராக. ஆனால் உண்மையில் கோபத்தை கிரியேட் பண்ணக்கூடியவங்க ஒவ்வொரு முறையும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு தான் வெளியே அனுப்புவாங்க. அவங்க ஒவ்வொரு முறையும் கோபப்பட்டுட்டு தான் அந்த கோபத்துடைய எனர்ஜி வெளியில் போகுது. அப்போது கோபம் அப்படிங்கிறது சூழ்நிலை ஒன்றாக இருக்கும் பொழுது அதை எதிர்கொள்வதற்கான மனநிலை தான் உங்கள் ரெஸ்பான்ஸை தீர்மானிக்குது. நாம் மற்றவர்களை கட்டுப்படுத்த முயற்சி செய்கிறோம், சூழ்நிலையை. மெடிடேஷன் அப்படிங்கிறது ரைட் திங்கிங், கரெக்டான எண்ணம். நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்மளுக்கு பேச சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கார் கற்றுக்கிறீங்க, பைக் கற்றுக்கிறீங்க, யாராவது உங்களுக்கு ஸ்டாப் பண்ணி
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பிரம்மகுமாரிகள் அமைப்புல இருந்து பிரதர் சிவராமகிருஷ்ணன் அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
சாந்தி, நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, பொதுவாக இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நம்மளால எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. அது ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா இந்த கோவத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும், கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். இல்ல சொல்லணும் அப்படின்னா, நான் கோவப்படலைங்க, நான் நல்லா ரிலாக்ஸா நல்ல மூடோட வந்தேன் வேலைக்கு. அவங்க பேசினது என்னை ட்ரிகர் பண்ணிடுச்சுங்க, அவங்க பேசின வார்த்தை என்னை கோவப்பட வச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவத்தை எப்படி பிரதர் கட்டுப்படுத்துறது? ஏன்னா பிரம்மாகுமாரிகள்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லாம் ரொம்ப சாந்தமா இருப்பாங்க, ரொம்ப பிளசண்டா இருப்பாங்க. இந்த கோவம் அப்படிங்கிறதே நம்மளால பெருசா பார்க்க முடியாது, பார்த்தது இல்ல. இதை எப்படி நீங்க கண்ட்ரோல் பண்றீங்க?
கோபத்தை வந்து நாம் வீரமாக, கோபத்தை வந்து ஆண்மையாக, கோபத்தை வந்து அழகாக எப்பவுமே நம்ம அப்படி தான் ஆயிடுறோம். எப்படி கோபப்பட்டா தெரியுமா, அந்த இடமே கண்ட்ரோலில் வந்துடுச்சு. கோபத்தை வந்து நாம் ஒரு ஆளுமை திறனாக நினைக்கிறோம், லீடர்ஷிப் பவராக. ஆனால் உண்மையில் ஆன்மீகம் எனக்கு கற்பித்த ஒரு கிளாரிட்டி என்ன அப்படின்னா, கோபம் பலகீனம், கோபம் இயலாமை. சூழ்நிலையை கையாள முடியாத போது என்னிடம் நான் வெளிப்படுத்தக்கூடிய பலகீனம் தான் கோபம். இந்த கிளாரிட்டியே என்னுடைய ஜேர்னி அப்படி தான் ஆரம்பிச்சது. அட்லீஸ்ட் ஓ, நான் என்னுடைய இயலாமை தான் கோபம் அப்படின்னும் போது I don't want to be that.
அதே மாதிரி அழுகையுமே அப்படிதான் சொல்லுவாங்கல்ல, கோபம் அழுகை ரெண்டுமே இயலாமையினுடைய வெளிப்பாடா.
அழுகை பலகீனத்தினுடைய வெளிப்பாடு, கோபம் பலகீனத்தினுடைய வெளிப்பாடு. அப்போது என்ன ஆகுது அப்படின்னா, கோபப்படும் பொழுது நான் மற்றவர்களை கண்ட்ரோல் பண்ணிடுறோம்னு நினைக்கிறோம். ஓகே, நான் சொன்னதை அவங்க செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் நமக்கு தெரியாமல் போவது அது ஒரு ஷார்ட் டேர்ம் ப்ராசஸ். இப்போது ஒரு குழந்தையை நீங்கள் சாப்பிட்றியா இல்லையா அப்படின்ட்டு ஒரு அதட்டி நீங்கள் சாப்பிட வச்சுருவீங்க. ஹவெவர் குழந்தைக்கு அங்கு ஏற்பட்டது ஒரு ஷாக், முடிஞ்சிடுச்சு. ஆனால் நீங்கள் ஒரு ஹேபிட் உருவாக்கலை. ஓகே, ஹேபிட் உருவாக்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம். ஆனால் அது லாங் டேர்ம் ப்ராசஸாக இருக்கும். நம்மளுக்கு இன்றைக்கி எல்லாமே பீட்சா மாதிரி இன்ஸ்டண்ட்டாக வேணும்ல எனக்கு. ஆனால் இன்ஸ்டன்ட் திங்ஸ் லாங் லாஸ்டிங்காக இருக்காது. அப்போது கோபம் என்னுடைய ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளாக மாறிவிட்டது அப்படின்னா அதோடைய பை ப்ராடக்ட்ஸ் என்ன? சிம்பிளுங்க. ஒரு பாஸ் அண்ட் சபார்டினேட் இருக்காங்க அப்படின்னா கோபப்படுபவர்கள் ஒரு பக்கம், கோபத்தை ரிசீவ் பண்ணுறவங்க ஒருத்தவங்க. ஒரு 10 நாள் 15 நாள் அப்புறமா ஓகே இவர் இப்போ கோவப்படுவார், இதெல்லாம் சொல்லுவார், 10 நிமிஷம் கழித்து நிறுத்திடுவார் அப்படின்ட்டு இவருடைய கோபத்தை அப்சர்வ் பண்ணிக்காத அளவுக்கு அவங்க ஒரு ஷீல்ட் கிரியேட் பண்ணுவாங்க. சில நேரத்தில் சிரிக்க கூட செய்வாங்க. ஏ பார்த்தியா, இது நான் சொன்ன மாதிரி கோவப்பட்ட பார்த்தியா, அதாவது கோபத்துடைய இம்பேக்ட் அவங்க மேலே இருக்காது.
கத்திட்டு போயிடுவான்.
அவங்க கத்திட்டு போயிடுவாங்க. கோபத்தை நிறைய டைம் நம்ம வீட்டில் அப்பா கூட கத்துவார்னா ஓகே இன்னைக்கு இது கத்துனாரா, சில நேரம் நம்ம விளையாட கூட செய்வோம். ஒரு காஃபி இடத்துல போயிட்டு இன்னைக்கு இது கத்துனாரா அது பேசினாரா அப்படின்ட்டு நம்ம கேஷுவலாக எடுத்துப்போம். அப்போது கோபம் அவங்களை பாதிக்காது. கோபமாக நீங்கள் பேசிய வார்த்தைகள் ஒரு லெவலுக்கு அப்புறமா அவங்க இம்யூனிட்டி டெவலப் பண்ணிப்பாங்க அதுக்கு. ஆனால் ஒவ்வொரு முறையும் கோபப்படும் போது, ஒவ்வொரு முறையும் இரிட்டேட் ஆகும்போது யார் பாதிக்கப்படுவாங்க?
நம்ம தான்.
கோபத்தை கிரியேட் பண்ணுறவங்க, சென்டர் இல்லையா? அவங்களுக்கு சாய்ஸே கிடையாது. இவங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்குது, கோபத்தை நான் ரிசீவ் பண்ணணுமா வேணாமான்ட்டு. ஆனால் கோபத்தை கிரியேட் பண்ணக்கூடியவங்க ஒவ்வொரு முறையும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு தான் வெளியே அனுப்புவாங்க. அவங்க ஒவ்வொரு முறையும் கோபப்பட்டுட்டு தான் அந்த கோபத்துடைய எனர்ஜி வெளியில் போகுது. அப்போது கோபம் அப்படிங்கிறது ஆத்மாவுடைய பலகீனம். அப்போ நான் என்ன பண்ணணும்? எந்த ஒரு பலகீனத்தையும் எதிர்கொள்வதற்கு ஆத்மாவுடைய ஒரிஜினல் நேச்சர், ஆத்மாவுடைய பாசிட்டிவ் நேச்சரை நான் அதிகமாக உணர வேண்டும். I need to experience. அப்போது ஆத்மாவுடைய ஒரிஜினல் நேச்சர் என்ன? தண்ணிக்கு கூலாக இருக்கிறதா நேச்சர். ஆத்மாவுடைய original sanskar, original nature first அமைதி. நான் ஆத்மா அமைதியானவன். அன்பு, நான் அன்பானவன். ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப்பிலும் நான் தேடுவது அதுதான். ஆனால் உண்மையில் நான் அன்பானவன், நான் ஆத்மா மகிழ்ச்சியானவன், நான் ஆத்மா ஞானம் நிறைந்தவன், நான் ஆத்மா சக்தி நிறைந்தவன், நான் ஆத்மா தூய்மையானவன், நான் ஆனந்தமானவன். இதுதான் ஆத்மாவுடைய உண்மையான நேச்சர். அப்போ த மோர் நான் என்னுடைய உண்மையான இயல்பில் இருக்க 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 I become powerful. என்னால் ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கான சக்தி இருக்கும். இதுதான் என்னுடைய ப்ராக்டிஸ். அப்போது சரி, ரெண்டு விஷயம். ஒன்று செய்பவர்கள், இன்னொன்று சூழ்நிலை, மனிதர்கள். Okay, people, situation. நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, என்னுடைய ரெஸ்பான்ஸுக்கு என்கிட்ட எந்த எபிலிட்டியுமே கிடையாது. பீப்புள், சிச்சுவேஷன் எப்படி இருக்கோ நான் அப்படி ரியாக்ட் பண்ணுவேன். நீங்கள் அப்படி பேசினா அப்படி தானே செய்வாங்க. ஸோ நிறைய டைம் அப்படி தான் கேட்பாங்க. ஆமாம், அவங்க வந்து கத்துனாங்கன்னா பின்ன நாங்கள் என்ன அமைதியாக ஆன்சர் பண்ணுவாங்க. So we all think like சில உணர்வுகள்லாம் ஆப்வியஸ் ஆனது, சில உணர்வுகளை இப்படித்தான் உருவாக்கி ஆக வேண்டும், இப்படித்தான் பேசணும், இப்படி செய்தார்களானால் அப்படித்தான் செய்ய வேண்டும். சூழ்நிலை ஒன்றாக இருக்கும் பொழுது அதை எதிர்கொள்வதற்கான மனநிலை தான் உங்கள் ரெஸ்பான்ஸை தீர்மானிக்கிறது. ஓகே, அப்போ என்னுடைய மனநிலையை உயர்த்தி கொண்டிருக்கும் பொழுது சூழ்நிலை எப்படியாக இருந்தாலும் நான் என் மீதான கட்டுப்பாட்டை கொண்டு வர முடியும். இன்னைக்கு நீங்கள் கான்வர்சேஷன் ஆரம்பிக்கும் போது சொன்னீங்களா, I want to control. நாம் மற்றவர்களை கட்டுப்படுத்த முயற்சி செய்கிறோம், சூழ்நிலையை கட்டுப்படுத்த முயற்சி செய்கிறோம். நான் நிறைய லீடர்ஸ் கிட்ட பேசும்போது அவங்க சொல்லுவாங்க, I need to exercise power, எனக்கு இங்கே பவரே இல்லை அப்படி சொல்லுவாங்க. பவரை வெளியில் தேடுறது தான் நிறைய ரீசனுக்கு காரணம், நிறைய ப்ராப்ளம்க்கு காரணம். நான் முதல்ல எனக்குள்ள கண்ட்ரோல் கொண்டு வரணும் இல்லையா? என்னுடைய கர்ம எந்திரியங்கள், என்னுடைய இன்னர் ஃபேக்கல்டிஸ் என் கட்டுப்பாட்டில் இருக்கா? நான் பார்க்கக்கூடாதுன்னா நான் பார்க்காம இருக்கேனா? நான் பேசக்கூடாதுன்னா நான் பேசாமல் இருக்கேனா? நான் கேட்கக்கூடாதுன்னா நான் கேட்காம இருக்கேனா? இதுதான் முதல் பவர். ஸோ என்னுடைய ஆளுமை முதல்ல எனக்கு உள்ளே வரணும். அதுக்கப்புறமா உள்ள சார்ட்டடாக இருக்கக்கூடியவங்க வெளியில் ரொம்ப ஈஸியாக சார்ட்டடாக இருப்பாங்க.
ஓகே, அது பிராக்டிக்கலா ஹேண்டில் பண்ணும்போது தான் அவங்களுக்கு நிறைய பிரச்சனை வருது.
ஏன் அப்படின்னா, நான் அங்கே என்னுடைய ஒரிஜினல் ஸ்டேஜை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதே இல்லை. நான் அமைதியானவன் அப்படிங்கிறது எனக்கு வாய்மொழியாகத்தான் இருக்கே தவிர நான் அதை ஹோல் டேல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதே இல்லை. ரொம்ப முக்கியமாக சூழ்நிலை அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் பொழுது நான் எந்த செல்ஃப் என்ஜினியரிங் ஒர்க்கும் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், வார் டிக்ளேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் போய் பீரங்கி வாங்க முடியாது. அமைதியாக இருக்கும் பொழுதே என்னுடைய பாதுகாப்பிற்கான எல்லாத்தையும் நான் பட்ஜெட் பண்ணியிருக்கணும், நான் ப்ரொக்யூர் பண்ணியிருக்கணும், நான் வாங்கி வச்சிருக்கணும். தென் எமர்ஜென்சி வரும் பொழுது நான் யூஸ் பண்ணுவேன். அப்போது அதே மாதிரி தான் என்னுடைய நாள் நார்மலாக இருக்கும் பொழுது என்னுடைய எண்ணங்களுடைய குவாலிட்டி எப்படி இருக்கு? எனக்கே தெரியாமல் நான் இரிட்டேட் ஆகிட்டே இருப்பேன். எனக்கே தெரியாமல் என்னுடைய எண்ணங்கள் விரயமாகி கொண்டே இருக்கும். அப்படி விரயமாகி சாதாரணத்திற்கும் கம்மியான கிராஃபில் நான் போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஏதோ நடந்துச்சு, ஐ ரியாக்ட்.
அப்போது என்னுடைய நான் எப்பவுமே ஆங்கர் மேனேஜ்மெண்ட் வந்து நான் கோபப்படும் போது ஸ்டார்ட் ஆகிறது கிடையாது. Anger management starts well before. நீங்கள் ஹோல் டே எப்படி ஸ்டார்ட் பண்ணுறீங்க? உங்களுடைய முழு நாள் உங்கள் மனதின் மீது உங்களுக்கு எத்தனை கவனம் இருக்குது? ரொம்ப சிம்பிளுங்க. நிறைய தாய்மார்கள் குழந்தை வைத்திருப்பவர்கள் இருப்பீங்க. இங்கே ஒரு குழந்தை அழுகும் பொழுது ஹேண்டில் it immediately. அந்த குழந்தைக்கு டைம் கொடுங்க. உடனேயே உங்களுடைய உணர்வுகளோடு ஓகே, ஏன் எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, என்ன பண்ணணும், நான் அமைதியானவன், என்னுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டியோடைய பேசிக்ஸ்க்கு போங்க. அப்போது it's easy. So நார்மலாக இருக்கும்போதே உங்கள் மீது கவனம் இருந்துச்சு அப்படின்னா சூழ்நிலை கட்டுப்பாடுகள் தாண்டி போகும்போது I can handle it properly. And regular practice.
ஆமா, நான் இப்ப அதுதான் கேட்க வந்தேன். இப்போ இதுல வந்து ராஜயோகா தியானம் வந்து எந்த அளவுக்கு உதவி பண்ணும்?
மெடிடேஷன் அப்படிங்கிறது ஆர்ட் ஆஃப் ரைட் திங்கிங், சரியாக யோசிப்பது. மெடிடேஷன் அப்படின்றது நான் உட்கார்ற போஸ்டர் கிடையாது, நான் மந்திரம் சொல்கிறது கிடையாது. மெடிடேஷன் அப்படிங்கிறது ரைட் திங்கிங், கரெக்டான எண்ணம். நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்மளுக்கு பேச சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கார் கற்றுக்கிறீங்க, பைக் கற்றுக்கிறீங்க, யாராவது உங்களுக்கு ஸ்டாப் பண்ணி யோசிக்க சொல்லி கொடுத்தாங்களா? சொல்லிக் கொடுக்கவே இல்லை. I am allowed to think anything. ஒரு சூழ்நிலையில் எதை வேணால் யோசிக்கலாம், நான் என்ன வேணால் யோசிக்கலாம். மெடிடேஷன் அப்படிங்கிறது எந்த சூழ்நிலையில் எப்படி யோசிக்க வேண்டும், அவ்வளோதான். ஆர்ட் ஆஃப் மெடிடேஷன்னா ஆர்ட் ஆஃப் ரைட் திங்கிங். அப்போது நான் காலையில் கண்டிப்பாக எனக்கு நான் ஒரு 30 மினிட்ஸாவது எனக்காக டைம் கொடுக்க பார்ப்பேன். அந்த 30 மினிட்ஸ் நான் என்னுடைய ஒரிஜினல் ஸ்டேஜில் நான் ஆத்மா அப்படிங்கிற உணர்வில் என்னுடைய ஒரிஜினல் ஸ்டேஜ், அன்பு, அமைதி, என்னுடைய ஒரிஜினல் நேச்சர், அதை நான் ரிஃப்ளெக்ட் பண்ணுவேன், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவேன். I connect with the higher self. இறைவனோடு நான் தொடர்பு கொள்ளுவேன். இறைவன் அன்பு கடல், அமைதி கடல், மகிழ்ச்சி கடல். அவருடைய நினைவில் நான் எனக்குள் என்னுடைய அன்பை நிறைத்துக் கொள்வேன், மகிழ்ச்சி நிறைத்துக் கொள்வேன். அது மட்டும் இல்லாது hourly once we have a practice of traffic control. எப்படி ஒவ்வொரு தெருவுலையும் முச்சந்தியில் 4 சந்தி 4 ரோடு வரும்போது ஒரு டிராஃபிக் போலீஸ் இருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு டிராஃபிக் சிக்னல் இருக்கும். நிற்போம், ஒருத்தவங்க பாஸ் பண்ணுவாங்க, அண்ட் அவங்க போனதுக்கப்புறம் நம்ம போவோம். ஒருவேளை அந்த சிக்னல் இல்லைன்னா என்ன ஆகும்? ஜாம் ஆகும். நான் நின்னா 10 செகண்ட்ஸ் நிற்பேன், 30 செகண்ட்ஸ் நிற்பேன். அதுவே ஜாம் ஆச்சு அப்படின்னா 2 minutes, 3 minutes, 5 minutes wait பண்ணுற மாதிரி வரும். இங்கேயும் நான் டிராஃபிக்கை ஹேண்டில் பண்ணணும். ஹோல் டே என்னுடைய கட்டுப்பாடே இல்லாமல் என்னுடைய மனநிலை போய்கொண்டே இருக்கும். நிறைய கிரிட்டிக்கல் தாட்ஸ், பயம், கவலை, வல்கர், எத்தனை விதமான எண்ணங்கள் என் மனதில் வந்து கொண்டே இருக்கு. என்னைக்கா ஸ்டாப் பண்ணுறோமா? நாம் எப்போ ஸ்டாப் பண்ணலாம்னு நினைப்போம்? கங்கைக்கு போகும்போது நான் இது என்னுடைய செய்த பாவத்திற்கெல்லாம், oh it's too long by, ரொம்ப தூரம் அது, அவ்வளோ நேரம் ஆகக்கூடாது.
Hourly once I break for minute. நான் எனக்குள்ளே போகிற டிராஃபிக்கை நான் செக் பண்ணுவேன். ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருந்தேன், ஏதோ ஒரு மிஸ்டேக். நீங்கள் கோபத்தை பற்றி பேசுகிறோம் இல்லையா? கோபம் அந்த நேரத்தில் உருவாவது கிடையாது, அது ரியாக்ஷன். அதோடைய ரூட் ரொம்ப முன்னாடி இருந்திருக்கும். இரிட்டேட் ஆகிட்டே இருந்திருப்பேன், அவங்க வருவாங்க, பூம். அப்போது அந்த நேரத்தில் அந்த இரிட்டேஷனை ஹேண்டில் பண்ணிவிட்டு, ஓகே நான் அமைதியான ஆத்மா, அவங்களும் அமைதியான ஆத்மா, நானும் நல்லா இருக்கேன், அவங்களும் நல்லா இருக்கட்டும். இந்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் அந்த ஒரு 2 மினிட்ஸ் நான் ஹவர்லி ஒன்ஸ் கொடுக்குறேன்னா எல்லாரும் கேட்பாங்க, எப்படி பிரதர் பண்ண முடியும்? முடியும், நிறைய ஆப்ஸ் இருக்குது, ரிமைண்டர்ஸ் எடுத்துக்கோங்க, ஹெல்ப் பண்ணிக்கோங்க,
ஜஸ்ட் ஒரு அமைதியா இருந்தாலே போதும் இல்ல, ஒரு 2 மினிட்ஸ்.
ஸ்டார்ட் பண்ணுங்க. முதல்ல அமைதியாக இருக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. முதல்ல ஒர்க்லேருந்து உட்காந்துருங்க, ஒரு கிளாஸ் வாட்டர் குடிங்க. Then have something to think. 5 thoughts வச்சுக்கோங்க. Let's do this. No, நான் அமைதியானவன், என்னை சுற்றி நடக்கக்கூடியது எல்லாமே நல்லா நடக்குது, இறைவன் என்னுடைய தந்தை என்னை பாதுகாக்கிறார், என்னுடைய லைஃப் is protected. நல்ல 4 அஃபர்மேஷன் உங்களுக்காக நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அதை முழு நாளும் அந்த ஒரு வாரம் ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க. ஹவர்லி ஒன்ஸ் நான் இதான் பண்ணும். நான் அமைதியான ஆத்மா, என்னுடைய வாழ்க்கை அமைதியானது, இறைவன் என்னுடைய தந்தை, அவருடைய பாதுகாப்பு எனக்குள்ளே இருக்கு, என்னோடு நடப்பதெல்லாம் நன்றாக நடக்குது. 5 தாட்ஸ். இதை ஹவர்லி ஒன்ஸ் நான் கண்டிப்பாக பண்ணணும். இது உங்களுக்கே தெரியாமல் நம்ம நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு சொல்கிறோம்ல, ஆனால் என்னுடைய நேரம் வீணாக போய் கொண்டிருக்கு. எப்போ வேஸ்டாக போதும், எனக்கு உள்ள டிராஃபிக் நிறைய இருக்கும். சேம் தான், டிராஃபிக் சிக்னல் இருந்தால் நீங்கள் 30 செகண்ட்ஸ் தான் நிற்பீங்க.
ம்.
டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு அப்படின்னா யாராவது ஒரு கார் இப்படி போய் நின்றுட்டோமே, அதை அவங்க திரும்புறதுக்குள்ளே கட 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 கடகடன்னு பின்னாடி 10 கார் வந்து நிற்பாங்க. நான் ரொம்ப கஷ்டமாயிடும். சேம் திங், எங்கேயாவது மாட்டிக்கிட்டோம்னா டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ என்னுடைய மனதை அலைண்டாக கொண்டு போகலாம். என்னுடைய மனதில் மணிக்கு ஒரு முறை நான் ஸ்டாப் பண்ணக்கூடிய ப்ராக்டிஸ் இருந்துச்சு அப்படின்னாலே என்னால் கண்டுபிடிச்ச முடியும். ஹெல்த் செக்கப் ஏன் பண்ணுறீங்க? ஏன் ஹெல்த் செக்கப் பண்ணுறீங்க வருஷத்துக்கு ஒரு முறை? நல்லா தானே இருக்கும். இன்னைக்கு 40 இயர்ஸ்க்கு மேலே ஹெல்த் செக்கப் பண்ணுங்க. ஏன்? ஏதாவது இருந்தால் கண்டுபிடித்து விடலாம். அதே மாதிரி அந்த ஹவர்லி ஒன்ஸ் ஒரு 2 மினிட்ஸ் பிரேக் எடுக்கிறோம் அப்படின்னா I can identify, ஓ இது நல்லா இல்லை, இதை நான் மாற்றணும். It's easy, அங்கே உங்களால் மாற்ற முடியும். ரியாக்ஷனில் வந்துடுச்சு, கோபத்தை கொட்டி விட்டீர்கள் அப்படின்னா பிறகு அதோடைய கில்ட்லேயே ரொம்ப காலம் இருக்கும். திருப்பி என்னுடைய எனர்ஜி, நான் போய் காஃபி குடிக்கணும்னு சொல்கிறோம், ஏன்னா ஐ லூஸ் எனர்ஜி, என்னுடைய எனர்ஜி வேஸ்ட்டாக போகுது. அப்போது கோபப்பட்டு விட்டு கோபத்திற்காக எதிர்பார்க்காதீங்க, கோபத்தை ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்காதீங்க. Handle it well and before. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், morning full day traffic control, evening before I go to sleep, நான் தூங்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய ஸ்லேட் காலியாக இருக்குது. நிறைய பேருடைய ஹேபிட் தூங்கும்போது மொபைலோட தூங்குறோம். ஒன்ஸ் அகெயின், எப்படி மார்னிங் ஹார்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ, ஈவினிங் நான் தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக என்னுடைய லெட்ஜர், நான் என்ன தப்பு பண்ணினேன், என்ன செய்தேன், அதை எப்படி நான் கரெக்ட் பண்ண போகிறேன், thank you, bye.
இது என்னுடைய ஒரு ஹெல்தி டே. இது என்னுடைய உணர்வை அழகாக வைத்துக்கொள்ளும்.
ஓகே. ஸோ நிச்சயமா இன்னைக்கு நிகழ்ச்சி எங்களுடைய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும். இத கண்டிப்பா அவங்க ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த டிராஃபிக் கண்ட்ரோல் அப்படிங்கிறது நம்மளுடைய மைண்ட் அண்ட் பாடி 2த்துக்குமே நல்ல பெனிஃபிட். அண்ட் கோவத்தையுமே வந்து இது அழகா கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொன்னீங்க. நெறைய விஷயங்கள் ரொம்ப அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.